ஹாய் மக்களே, வணக்கம். நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் எங்கன்னா சோகார்லேருந்து நிஸ்வாவில் என்னென்ன இடங்கள்லாம் சுற்றி பார்க்குறதுக்கு இருக்குது நமக்கு அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சோகார்லேருந்து கிளம்புனீங்கன்னா ஒரு 20-25 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாதின்றது நம்ம ஊரில் ஆறு மாதிரி. நல்ல மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல மழை பெஞ்சு ஒரு 1 வீக்குக்கு அப்புறம் போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு தெளிவான வாட்ரு ஃபால்ஸ் நம்ம பார்க்க முடியும். நீங்கள் பார்க்குறீங்க, இவ்வளோ அழகாக இவ்வளோ பெரிய மலைகளுக்கு நடுவில் ஆறுகளில் வந்து தண்ணி வரும்போது நீங்கள் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். இந்த மொபைலில் ஒரு குட்டி விஷயத்தில் நம்ம எவ்வளோ எடுக்க முடியுமோ அவ்வளோதான் எடுக்க முடியும். பட் நேரில் நீங்கள் போகும்போது உங்களுக்கே இந்த இயற்கையோட அழகு வந்து உங்களுக்கு நல்லபடியாக தெரியும். அவ்வளோ ஒரு கண்கொள்ளா காட்சின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி நீங்கள் இந்த ரோட்டில் போகிறத பார்க்குறீங்க. எவ்வளோ பெரிய ஆறுன்னு பாருங்கள். நம்ம ஊரில் இருக்க ஆறை விட 2 மடங்கு 2.5 மடங்கு கூட இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு மரம் இல்லை, ஒன்றுமே இல்லை, ஒரு பச்சை எங்கேயும் இல்லை. ஆனால் பார்த்திங்கன்னா இவ்வளோ தண்ணி எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நடு டெசர்ட்குள்ளே இருக்கிற மலைகள்லேருந்து மழை பெஞ்சு அங்கேருந்து பார்த்திங்கன்னா மலைகளுக்கு நடுவில் இந்த தண்ணிகள்லாம் வந்து அப்படியே வந்து கடலில் சேருது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை பார்க்கும்போது அவ்வளோ பிரமிப்பாக இருக்குது. நம்ம இயற்கையை வந்து எந்த அளவுக்கு நமக்கு ஒரு கொடையை கொடுத்துருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். நாங்கள் இங்கேருந்து சோகார்லேருந்து Nizwa போகிற போது அவ்வளோ நடுவில் சின்ன சின்ன கிராமங்களை பார்த்தோம். இந்த வீடியோவில் நிறைய விஷயங்களை வந்து என்னால் எடுக்க முடியாட்டியும் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கொடுத்துருக்கேன். இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் இங்கேருந்து போகும்போதே நடுவில் இருக்க கிராமங்களில் நீங்கள் வந்து உட்காந்து கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா Nizwa நாங்கள் வந்து ரீச் ஆகிட்டோம். அங்கே இருக்க ஒரு மவுண்டன் வில்லேஜு. நீங்கள் இங்கே பார்க்குற அந்த மலைகளுக்கு மேலே ட்ரக்கிங் போகிறாங்க. நீங்கள் அதுக்கு கொஞ்சம் மணி பே பண்ணிங்கன்னா மேலே போயிட்டு ட்ரக்கிங் பார்க்க முடியும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கே இருந்து பார்த்திங்கன்னா தண்ணி நிறைய தண்ணி வந்து வாய்க்கால் மாதிரி நிறைய கட்டை கட்டி வாய்க்கால் கட்டி விட்டுருக்காங்க. வாய்க்கால் கட்டி அந்த வில்லேஜுக்கு தேவையான விவசாயம் எல்லாமே பார்த்திங்கன்னா இது மூலியமாக நடக்குது. பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா அருமையாக தண்ணி போகிறதுக்கான வாய்க்காலை வந்து கட்டி அதை எப்படி எந்த அளவுக்கு இந்த ஒரு பாலைவனத்துக்கு நடுவில் அவ்வளோ மலைகளுக்கு நடுவில் எவ்வளோ அருமையாக விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் கூட நாங்கள் போய் இந்த மாதிரி இடங்கள்லாம் நம்ம பார்க்கும்போது அப்படி ஒரு மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். தண்ணி ஓடுற அந்த சத்தம், இயற்கை, ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு இன்னும் வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு தோணும். ஆனால் ஒன்றும் நம்ம பண்ண முடியாது, நமக்கு கிடைக்கிற அந்த ஒரு நாளில் தான் பண்ண முடியும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வர தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்துக்கு எப்படி அதை வந்து பகிர்ந்து அளிச்சிருக்காங்க அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கே தெரியும், அங்கேருந்து வர ஒரு வழியில் வர தண்ணியை ரெண்டாக பிரித்து எப்படி அதை வந்து டைவெர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியும். அதுதான் அந்த போர்டில் இருக்குது. அந்த போர்டில் வந்து ட்ரான்ஸ்லேட் பண்ணி பார்க்கும்போது என்ன தெரிஞ்சது அப்படின்னா, இந்த இடத்துல வந்து குளிக்கவோ இல்லை வந்து வேறு எதுவும் பண்ணக்கூடாது, அப்படி பண்ணுனீங்கன்னா ஃபைன் வரும் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துலேருந்து நாங்கள் வந்தப்போ நிறைய விவசாயம் பண்ணிகிட்டு இருக்க இடங்களை பார்த்தோம். நிறைய பில்லு பார்த்துருக்கீங்கன்னா பில்லு, வாழை மரம் நிறைய. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேரிச்சம்பழ மரமாக இருக்கட்டும், அவ்வளோ ஒரு பசுமையாக ஒரு அரபு கண்ட்ரியில் ஒரு பாலைவனத்துக்கு நடுவில் இவ்வளோ ஒரு பிரமிப்பான இடங்கள்லாம் இருக்கா அப்படின்னு நம்ம நினைக்கும் போது நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் Omanல இருக்கிறீங்க இல்லை மஸ்கட்டில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு Nizwa வந்து ஒரு 150 கிலோமீட்டர் மஸ்கட்டில் இருந்தும் சோஹார்லேருந்து ஒரு 250 கிலோமீட்டர் உள்ளே இருக்குது. ஸோ அது தாராளமாக போய் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நிஸ்வாவோட வியூ பாயிண்ட்டு. ஒரு சின்ன மலை இருக்குது. நீங்கள் Nizwa வில்லேஜுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி உலகத்தில் ஒரு இடம் இருக்கான்னு பார்க்கும்போது ஒவ்வொரு டைமும் எனக்கு ஆச்சரியமாக தான் இருந்தது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த மலைகள் வந்து வீடியோவில் உங்களுக்கு பார்க்குறதுக்கு சின்னதாக தெரியும், ஆனால் மிகப்பெரிய மலை, மிகப்பெரிய மலை. நம்ம ஊரில் எப்படி மேற்கு தொடர்ச்சி மலையெல்லாம் இருக்குமோ அந்த மாதிரி மிகப்பெரிய மலை. அந்த மலையை ஒட்டினாப்பில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கோட்டைகள் மாதிரி கட்டி அந்த காலத்தில் வந்து வாழ்ந்துருக்காங்க. நமக்கு இப்போ பார்க்கும்போதே பிரமிப்பாக இருக்குது அப்படின்னா ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி, 300 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கரண்ட் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் அவங்க இருக்கும்போது அவங்களோட வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும், இங்கே இருக்க அரபு நாட்டுக்காரவங்களுக்கு ஒமானிகளுக்கு வந்து வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும்னு பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், அந்த காலத்து பழைய வீடுகள்லாம் அந்த மலையை ஒட்டினாப்புல வீடுங்களாக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அரண்மனைகள் மாதிரி இருக்குது. பட் உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது அவ்வளோ சின்னதாக தெரியுது. இந்த நாலு சைடும் மலைகளால் சூழ்ந்து நடுவில் பார்த்திங்கன்னா நல்ல பேரிச்சம்பழ மரம், நல்ல வாழை மரம், அந்த மாதிரி பல அருமையான ஒரு பார்க்குறதுக்கே அப்படி ஒரு குளிர்ச்சியாக இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக வந்து மஸ்கட்டில் இருக்கீங்க இல்லை நீங்கள் சோகாரில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக Nizwa ஒரு நாள் போங்க. நீங்கள் அந்த ஜூம் பண்ணி காட்டியிருக்கேன் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த மலையிலேருந்து கீழே வர வர அந்த மலையை ஒட்டி அந்த மலைக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கோட்டைகள் மாதிரி கட்டியிருக்காங்க. இந்த வீடியோ இப்போ முடிஞ்சதுக்கப்புறம் நேராக நாங்கள் வந்த இடம் வந்து Nizwa Fort. இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்குள்ளேயே நிறைய ஒரு பாரம்பரிய முறையில் கட்டப்பட்ட அந்த மண்பாண்டமாக இருக்கட்டும், பழைய கைவினை பொருட்களாக இருக்கட்டும், இது எல்லாம் பார்த்திங்கன்னா இவ்வளோ அழகாக இருக்குது. இந்த இடத்துல நான் பார்த்த இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான மொபைட், நம்ம ஊரில் கிடைக்கிற மொபைட் ஒரு ஒரு டூ வீலரை பார்த்தேன். இந்த இடத்துல நிறைய அந்த வண்டியை பார்க்க முடிஞ்சுது. அது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அந்த மாதிரியான வண்டி குவாலிட்டியாக ஒரு தரமான வண்டியை நான் வந்து ஊரில் பார்க்கல. நம்ம எல்லாம் பிளாஸ்டிக் ஃபைபரில் தான் வண்டியை பார்த்தோம். இந்த இடத்துல வர அழகான கைவினை பொருட்கள்லாம் பாருங்கள். இதுக்குள்ளே இன்னும் நிறைய பழங்காலத்தில் பயன்படுத்துகிற துப்பாக்கி, கத்தி அந்த மாதிரியான விஷயங்களும் இருக்குது. நான் சொன்ன வண்டி இதோ இங்கே நின்றுக்கிட்டு இருக்க வண்டி தான். நான் நிறைய ஃபோட்டோவும் எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, நீங்களும் வாங்க, எல்லாம் என்ஜாய் பண்ணுங்கள் ஹாப்பியாக நிஸ்வாக்.